வெற்றிகரமான சத்தியம். தீர்க்கதரிசன வரம். ஆகஸ்ட் 11. இறுதி எச்சரிக்கை. அதற்கு பின்பு நான் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன். யோவேல் 2:28. 1950களில் பனிப்போரின் போது அமெரிக்கர்கள் மத்தியில் அணுசக்தி தாக்குதல் குறித்த பயம் உண்டானது. அப்போது கிறிஸ்லர் நிறுவனம் அதுவரை யாரும் தயாரித்திராத அதிக சத்தமிடுகிற சங்கை உருவாக்கினது. விமான தாக்குதலை எச்சரிக்கிற கிறிஸ்லர் சங்கு 12 அடி நீளமுள்ளது. 3 அடி நீள 6 ஒலிபெருக்கிகளை கொண்டது. அதன் எடை கிட்டத்தட்ட 3000 கிலோ. அதன் சத்தத்தை 25 மைல்களுக்கு அப்பாலும் கேட்க முடிந்தது. 200 அடி தூரம் வரையிலும் அந்த சங்கின் சத்தத்தை கேட்கிறவர்களை செவிடாக்கிவிடும். அருகிலுள்ள காகிதம் தீப்பிடிக்கும் அளவிற்கு தீவிரமாக இருக்கும். இயேசுவின் முதல் வருகைக்கு முன் மேசியாவுக்கு வழியை ஆயத்தம் செய்யும் செய்தியை மிகுந்த சத்தமாக அறிவிப்பதற்கு யோவான் ஸ்நானன் அனுப்பப்பட்டார். கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள் என்று வனாந்தரத்திலே கூப்பிடுகிற சத்தம் என்று யோவானை குறிப்பிடுகிறது. ஏசாயா 40:3-4. இயேசுவின் இரண்டாம் வருகைக்கு சற்று முன் அந்த சத்தம் மீண்டும் ஒலிக்கும். நான் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன். அப்பொழுது உங்கள் குமாரரும் உங்கள் குமாரத்திகளும் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள். உங்கள் மூப்பர் சொப்பனங்களையும் உங்கள் வாலிபர் தரிசனங்களையும் காண்பார்கள். ஊழியக்காரர் மேலும் ஊழியக்காரிகள் மேலும் அந்நாட்களிலே என் ஆவியை ஊற்றுவேன் என்று யோவேல் 2:28-29 சொல்கிறது. இதன் ஒரு பகுதி பெந்தகோஸ்தே நாளில் நிறைவேறியது. அப்போஸ்தலர்கள் பல்வேறு பாஷைகளில் பிரசங்கித்த போது பேதுரு தீர்க்கதரிசியாகிய யோவேலினால் உரைக்கப்பட்டபடியே இது நடந்தேறுகிறது என்று சொன்னார். அப்போஸ்தலர் 2:16. இயேசுவை பின்பற்றுபவர்களாகிய நாம் கடைசி மாபெரும் எச்சரிப்பின் செய்தியை அறிவிக்கிற பணியில் பங்கேற்கலாம். யோவேல் 2:32. செயலில் காட்டுங்கள். இயேசுவின் சீக்கிர வருகையின் எச்சரிப்பு செய்தியை அறிவிக்கும் தேவன் எவ்வாறு உங்களை வழிநடத்துகிறார்? ஆழமான ஆராய்ச்சிக்கு அப்போஸ்தலர் 2:2-21 வரை, மத்தேயு 13:30-39, வெளிப்படுத்தல் 6:12-17 வசனங்கள். ஆமேன்.